அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்களுக்கு இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியல் எதிர்காலமே கிடையாது அப்படி என்று ஜோசியம் பார்க்க தொடங்கி இருக்கிறார் பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள். அதாவது கலைஞர் அவர்கள் நினைவு அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது வரலாற்று உண்மையை MGR ஐ பற்றியும் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் அண்ணன் Thirumavalavan அவர்கள் பேசியது வரலாற்று உண்மை. இதுக்கு பதில் சொல்லணும்னா அதற்கு ஆதாரத்தோடு அறிவுபூர்வமாக பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு Thirumavalavan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொத்தடிமை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக சொம்படிக்கிறார், சோப்பு போடுறார் அப்படின்றதெல்லாம் தவழ்ந்து போய் ஊர்ந்து போய் காலில் விழுந்து பதவி வாங்கிய பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே, நீங்கள் சொல்வதற்கு சிறிது கூட தகுதி இல்லாத நபர். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருக்குமா அல்லது அதற்கு பொதுச் செயலாளராக நீங்கள் இருப்பீர்களா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பாஜக, உங்களுடைய முதலாளி பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் தெரியாம அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து இனிமேல் அவருக்கு தமிழ்நாட்டில் அரசியல் எதிர்காலம் கிடையாது. உங்களை மாதிரி எவ்வளவு பேரை பார்த்துட்டு தன்னந்தனியாக சுயம்பாக தானே அதாவது எழுந்து நடந்து அரசியல் பயின்று இன்று பல லட்சம் கோடி சிறுத்தைகளுடைய நம்பிக்கையாக அவர்களுடைய தலைவனாக வலம் வந்து கொண்டிருக்கிற, யாருக்கும் தலைகுனியாத அடிபணியாத தன்மான சிறுத்தையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற Thirumavalavan அவர்களை பார்த்து பாதம் தாங்கி படுத்தே பழக்கப்பட்டவர், ஊர்ந்தே சென்று பதவியை பெற்றவர் Edappadipalanisamy அவர்கள் பேசுவதற்கு தகுதியே கிடையாது. நீங்கெல்லாம் அண்ணன் திருமாவின் பக்கத்தில் நிற்க கூட தகுதி இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தில் பொதுச் செயலாளர் என்கிற அந்த அடைமொழி பதவி மட்டும் ஒட்டி கொண்டு இல்லாமல் இருந்தால் Edappadipalanisamy என்பவர் யார் அப்படி என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு இல்ல, எடப்பாடிக்கே தெரியாது. அதை முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது KC Palaniswami அவர்கள், அதாவது இவர் அதிமுகவிலே கிடையாது. முதல்ல இவரை Edappadipalanisamy தூக்கி அடிச்சிட்டார், நீ எல்லாம் இந்த கட்சிக்கே தேவையில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் நல்லா பெருசா மீசையை வச்சுக்கிறது முக்கியம் இல்ல, மேல் மாடியில இருக்க வேண்டியது இருக்கணும். அண்ணன் Thirumavalavan அவர்கள் என்ன சொன்னார், என்ன பேசினார், அதெல்லாம் கொஞ்சம் உள்வாங்கி அதுக்கப்புறமாக பதில சொல்லணும். அதை விட்டுட்டு அண்ணன் எடுத்த உடனே எடுத்த எடுப்புலயே அண்ணன் திருமா அவர்களை வந்து அதாவது சந்தேக பார்வையோடு திமுக பார்த்துச்சு, அவங்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று Thirumavalavan அவர்கள் அவர் வந்து அந்த மேடையில திமுக காரனை விட அதிகமாக இவர் பேசுறார். கலைஞரை பற்றி புகழ வேண்டியது, பேச வேண்டியது கடமை, ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் இன மக்களுடைய கடமை. அது தெரியுமா KC Palaniswami அவர்களே? ஊரும் சேரியும் தனியா இருந்தா அது ஜாதி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதை ரொம்ப யோசிச்சு சிந்திச்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் என்ன பண்ணாரு? நான் ஒரு இடத்தை கொண்டு வர அனைத்து சாதி மக்களும் அனைத்து மதத்து மக்களும் ஒன்றாக கூடி வாழுங்கள், அதற்கு பெரியாரின் பெயரை வைத்து தந்தை பெரியார் சமத்துவபுரம், பேரறிஞர் அண்ணா சமத்துவபுரம் என்று சமத்துவ குடும்பங்களை உருவாக்கிய தலைவர் கலைஞர். அவரை பற்றி புகழ்ந்து பேசாமல் மகாமகம் குளத்துக்கு குளிக்க போறேன், தோழியோடு குளிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க கும்பலாக கொத்து கொத்தாக பொதுமக்கள் செத்து மடிந்தார்களே, அவர்களை பற்றி பேச சொல்றீங்களா? அல்லது எந்த ஒரு சட்டத்தாலும் எந்த ஒரு நீதிமன்றத்தாலும் குற்றவாளி என்று தண்டிக்கப்படாத ஒரே தலைவர், அதாவது ஊழல்வாதி என்று தண்டிக்கப்படாத ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செய்தவர், அவர் குற்றவாளி என்று சிறைச்சாலையில் இருந்து அதுக்கப்புறம் பிணையில வெளியில வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போய், அதாவது அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வருமோ என்ற பயத்திலேயே, ஆனால் குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதுல கூட இருந்தவங்க, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டார். ஆனால் கூட இருந்த 4 பேர் போய் ஊதுவத்தி உருட்டிட்டு தான் வந்திருக்காங்க. அப்போ சட்டத்தால் தண்டிக்கப்படாத ஒரு தலைவன் ஊழல்வாதி என்று சொல்லப்படும் போது கோபம் வருமா? சட்டத்தால் தண்டிக்கப்பட்டும் அவரை ஊழல்வாதி என்று சொல்லாதவர்களை பார்க்கும்போது கோபம் வருமா? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சமூகம் அவர் மீது வெறுப்பையும் உமிழ்ந்த போது அவர் இந்த சமூகத்துக்காக ஒருபோதும் தன்னுடைய அர்ப்பணிப்பு கொடுப்பதை ஒருபோதும் அவர் மறந்ததே இல்லை. அந்த அடிப்படையில அண்ணன் Thirumavalavan அவர்கள் கலைஞர் அவர்களுடைய சாதனையை, அவருடைய செயல்பாட்டை புகழ்ந்து பேசியது உங்களுக்கு வயிற்று எரிச்சலா இருந்தா அதற்கான தக்க பதிலை நீங்கள் ஆதாரத்தோடு கொடுங்க. உண்மையை உறக்க சொல்கிற, சமூக நீதி பேசுகிற ஒரு தலைவரை பார்த்து தான் இன்னைக்கு பாதம் தாங்கிகள், அதாவது KC Palaniswami போன்றவர்கள், Edappadipalanisamy போன்றவர்கள், செம்மலை போன்றவர்கள், செம்மலை அவர்கள் பேசுவதெல்லாம் ரொம்ப வியப்பா இருக்கு. ரொம்ப மெச்சூரிட்டியான படித்த அறிவாளியான ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் வந்து உங்களுடைய கட்சி பாசத்தை நீங்க காட்டுங்க, அதை வேணாம்னு சொல்லல. அதற்காக அண்ணன் திருமாவை நீங்கள் தொட நினைத்தால் தமிழ்நாட்டில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். அண்ணன் திருமா அவர்கள் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற மாதிரி அவர் ஒரு சாதிய தலைவர் அல்ல, இந்த சமூகத்திற்கான தலைவர், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான தலைவர். அவர் எல்லா மக்களும் பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் ஒலிக்கிற ஒரு குரல், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்குமாக பேசுகிற ஒரு குரல், அது அண்ணன் திருமாவின் குரல். அவர் பதவிக்காகவோ எடப்பாடி பழனிசாமி போல பணத்துக்காகவோ பதவிக்காகவோ புகழுக்காகவோ யார் காலையும் எப்பையும் பிடிச்சதே கிடையாது. நேர்மறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் திருமாவை பார்த்து நீங்க அரசியல்ல காணாம போயிடுவோன்னு சொல்றது இந்த 2025ஆம் ஆண்டின் சிறந்த காமெடி இதுவாகத்தான் இருக்கும். அண்ணன் திருமாவிடம் மோத வேண்டும் என்றால் நீங்கள் நேரடியாக இந்த 2026ல களத்துக்கு வாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியோடு பெரும் படையோடு வந்து அவங்க நிக்க போறாங்க. கூட ஆளே இல்லாம பாஜக என்கிற சங் பரிவார் கூட்டத்தோடு இந்த இரட்டை இலையை கொண்டு போய் கருக்க பார்க்கத்தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் சூரியன் பட்டு இந்த தாமரையும் சரி இரட்டை இலையும் சரி அது கருகித்தான் போக போகிறது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் செய்கிற இந்த சுந்தரா டிராவல்ஸ் வேலையெல்லாம் அவரோட வச்சுக்கணும். அதிக பிரசங்கத்தனமாக அண்ணன் திருமாவையோ அவரை ஒருமையில் பேசுவதோ அவரை குறித்து விமர்சனம் செய்வதோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லதல்ல. அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு கிளாஸ் எடுக்கிற காலம் வந்து விட்டது. அதாவது என்னன்னா, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு Thirumavalavan அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அவரை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சுயமரியாதை என்றால் என்ன, தன்மானம் என்றால் என்ன, நம்ம யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பொதுமக்கள் கிட்ட எப்படி பேசணும், மக்களோடு எப்படி அணுகணும், பழகணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்க அண்ணன் திருமாவை பார்த்து சரி விடுங்க, கூடிய சீக்கிரம் 2026ல நீங்க வண்டியை கட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். Admk என்கிற ஒரு மிக மாபெரும் இயக்கம், ஒரு திராவிட சித்தாந்தத்தை கொண்ட இயக்கம், அந்த இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக காலி செய்த பெருமை ஒரே நபரைத்தான் போய் சேரும். அது எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே போய் சேரும். அவருடைய சுயநலத்துக்காக ஒட்டுமொத்த கட்சியுமே அவர் அடகு வைத்து விட்டார். இதை பேசுங்க சார்னு சொன்னா அதை விட்டுட்டு அண்ணன் திருமா மீது குற்றச்சாட்டுகளை அடுக்குவது. திருப்பி நாங்க நிறைய பேசுவோம், எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. அடிப்படையில் இருந்தே நாங்கள் ஆரம்பித்து பேச தொடங்கினால் அதிமுகவுக்கும் நல்லதல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நல்லதல்ல, KC Palaniswami அவர்களுக்கும் நல்லதல்ல. ஆக இந்த சாமிகள் எல்லாம் திருமா அவர்களை சீண்டுவதை நிறுத்திவிட்டு உங்க கட்சியை எப்படி காப்பாத்துறது அப்படி என்கிற வேலையை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது, அதிமுக தொண்டர்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது. ஆனா ஒண்ணு மட்டும் நமக்கு நல்லா சொல்லிடுறேன் நானு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கும் வரை தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சி மெல்ல மெல்ல மடிந்து கொண்டிருக்கிறது. கண்கூட தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே வருகிறார். ஆனாலும் அவர்கள் கேட்பதாக இல்லை. அண்ணன் திருமாவையே விமர்சிக்கிறார்கள். விமர்சித்தால் அதை கண்டு அஞ்சுவதற்கு அண்ணன் திருமா தொடநடிங்க அல்ல. எந்த அரசியலையும் எதிர்நோக்கக்கூடிய வல்லமை கொண்ட அரசியல் அறிவு பெற்ற மிகச்சிறந்த அறிவாளி அவர். அப்படித்தான் ஆதாரங்களோடு இருக்கக்கூடிய விஷயங்களை அவர் தெளிவாக உண்மையை உறக்க சொல்லுவார். அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார், அவர் எவனுக்கும் அஞ்சவும் மாட்டார் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, பேரறிஞர் அண்ணா வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க அப்படி என்று சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. அதே போல அண்ணன் Thirumavalavan ஐ யாராவது விமர்சனம் செய்தால் அவர்களை முதல் ஆளாக வந்து விமர்சிக்க வேண்டியது எங்களுடைய உரிமை. அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். ஏனென்றால் Thirumavalavan அவர்கள் என்பவர் இந்த சமூகத்துக்கான தலைவர், தமிழ்நாட்டு மக்களுக்கான தலைவர், எழுச்சி தமிழர் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.